ஜம்மு காஷ்மீரில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு சட்டசபை தேர்தல் நடந்த முதல்வராக உமர் அப்துல்லா அக்டோபர் 16ல் பதவியேற்றார். அதன் பிறகு வரிசையாக பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்தன. ஜம்மு காஷ்மீரின் கந்தர்பால் மாவட்டத்தில் உள்ள சோனாமார்க் என்ற இடத்தில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கான கட்டுமான பணி நடக்கிறது. அக்டோபர் 20ஆம் தேதி பணியை முடித்துவிட்டு ஓய்வில் இருந்த தொழிலாளர்கள் மீது பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் 6 தொழிலாளர்கள் இறந்தனர். தொழிலாளர்களுக்கு சிகிச்சை அளிக்க வந்த டாக்டர் ஒருவரும் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவன் பயங்கரவாதி JunaidAhmedBhat. Lashkar இ தைபா பயங்கரவாத இயக்கத்தைச் சேர்ந்தவன். ஏ கேட்டகரி பயங்கரவாதியான ஜுனைத் அகமது பட்டை பாதுகாப்பு படையினர் தீவிரமாக தேடி வந்தனர். ஒரு மாதத்துக்கு மேலாக அவனை பற்றிய ரகசிய தகவல்களை ஜம்மு காஷ்மீர் போலீசாரும் ராணுவ வீரர்களும் சேகரித்து வந்தனர். இந்நிலையில் அவன் உட்பட சில பயங்கரவாதிகள் ஸ்ரீநகர் அருகே உள்ள டச்சிகாம் காட்டுப்பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் RashtriyaRifles படை வீரர்களும் காஷ்மீர் போலீசாரும் அடங்கிய பாதுகாப்பு படை இன்று காலை அந்த இடத்தை சுற்றி வளைத்தது. அப்போது இருதரப்புக்கும் கடும் துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இந்த சண்டையில் ஒரு பயங்கரவாதி கொல்லப்பட்டான். தொடர்ந்து அப்பகுதியில் இன்னும் பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ளார்களா என தேடுதல் வேட்டையை வீரர்கள் தீவிரப்படுத்தியுள்ளனர். கொல்லப்பட்ட பயங்கரவாதி JunaidAhmedBhat என்பதை பாதுகாப்பு படையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். காஷ்மீரில் சமீப காலமாக நடந்த வேறு சில தாக்குதல்களில் JunaidAhmedBhat சம்பந்தப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. ஜுனைத் அகமது பட்டால் கொல்லப்பட்ட 7 பேரில் 5 பேர் வெளிமாநிலத்தவர், 2 பேர் காஷ்மீரைச் சேர்ந்தவர்களாவர். ஜுனைத் அகமது பட்டை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றது 7 பேரின் குடும்பத்துக்கு ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்கும் என காஷ்மீர் போலீசார் கூறினர்.